வேலை செய்கிற இடத்துல நம்ம யாரையும் தொடக்கூடாது, தொடாமல் இருக்கணும். தொட்டால் அதுவே வன்முறை. அதே நேரத்தில் நீங்கள் வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்துட்டீங்க, நீங்கள் பழகுற நண்பர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள், அவர்களை வந்து தொட்டு தொட்டு தான் பழகணும், தொட்டு தான் பேசணும். அங்கே நாம் தொடக்கூடாதுன்னு நினச்சோன்னா அது தீண்டாமை. அங்கு தொடாமல் இருப்பது வன்முறையாகிவிடும். வேலை செய்கிற இடத்துல தொடக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது. ஏன்னா வேலை செய்கிற இடத்துல உறவுமுறைக்கு இடம் இல்லை, அன்பு பாசத்திற்கு இடம் இல்லை. அப்படி இருக்கும்போது அங்கே தொடக்கூடாது. தொட்டால் உறவுமுறை. அது தொ தொடுவது என்பது உறவுமுறையின் அடையாளம், ஒரு நம்பிக்கையின் அன்பை செலுத்துவதற்கான அடையாளம் தொடுவது என்பது. அப்போ வேலை செய்கிற இடத்துல நம்ம தொடக்கூடாது. வேலை செய்கிற இடத்துல வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நீ வா போன்னு பேசக்கூடாது, நீ வாடா போடான்னு பேசக்கூடாது, வாடி போடின்னு பேசக்கூடாது, வாங்க போன்னு தான் பேசணும். வாடி போடின்னு பேசினா அது வன்முறை. வேலை செய்கிற இடத்துல வாடி போடின்னு பேசினா அது வன்முறை. வாடா போடான்னு பேசினா அது வன்முறை. வேலை செய்கிற இடத்துல அன்பு செலுத்தினால் அது வன்முறை. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் உறவு முறையை கடைபிடித்தால் அது வன்முறை, வன்முறையாக கருதப்படும். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் காதலித்தீர்கள் என்றால் அது வன்முறையாக கருதப்படும். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் நட்பை கடைபிடிக்கிறீர்கள் என்றால் அது வன்முறையாக க கருதப்படும். அதனால் வேலை செய்கிற இடத்துல நாம் எப்படி நடந்துக்கணும்? பிறரை தொடுவதே வன்முறை. வேலை செய்கிற இடத்துல பிறரை தொடுவதே வன்முறை. மற்றவங்களை தொடக்கூடாது. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் பகிர்ந்து உண்டீங்கன்னா அதுவே மிகப்பெரிய வன்முறை. அந்த வன்முறையால் நீங்கள் வீழ்த்தப்படுவீர்கள், நீங்கள் சோம்பேறியாகி விடுவீர்கள். உங்கள் வேலையை நீங்கள் ஒழுங்காக செய்ய முடியாது, எளிதாக செய்ய முடியாது, ஊக்கத்தோடு செய்ய முடியாது, உற்சாகத்தோடும் அர்ப்பணிப்போடும் செய்ய முடியாது. நீங்கள் செய்கிற வேலையை வந்து உற்சாகத்தோடும் அர்ப்பணிப்போடும் செய்யணுன்னாக்கா வேலை செய்கிற இடத்துல சில விதிமுறைகள் இருக்குது, அதை கடைபிடிச்சே ஆகணும். முதல்ல ஆண்களும் பெண்களும் ஒன்றா வேலை செய்கிறதே மிகப்பெரிய மிகப்பெரிய வன்முறை. ஒன்றா வந்து ஒரு தொழில் செய்கிற இடத்துல, ஒரு தொழில் நிறுவனத்தில், அலுவலகத்தில் ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்துல வேலை செய்கிறாங்க, பணிபுரிகிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய வன்முறை. வன்முறை வேலை செய்ய முடியாத அளவுக்கு, விடாத அளவுக்கு அது நடக்கின்ற நடப்பதற்கு வேலை செய்ய விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான நடக்கிற வன்முறையாக இருக்கும் அது. ஆண்கள் பெண்களும் வேலை செஞ்சாங்கன்னா சுதந்திரமாக வேலை செய்ய முடியாது. மாணவர்கள் ஒரே பள்ளியில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கிறாங்க. அப்போ மாணவர்கள் ரொம்ப கூச்சப்படுவாங்க, திறமைகளை வெளிப்படுத்த கூச்சப்படுவாங்க. பெண்கள் முன்னிலையில் நடக்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க, அந்த வகுப்பறையில் நடக்கிறதுக்கே அந்த மாணவர்கள் கூச்சப்படுவாங்க. அது மாதிரி மாணவிகளும் கூச்சப்படுவாங்க. ஏன்னா மாணவிகள் பார்ப்பாங்க, நம்முடைய அசைவுகளை கவனிப்பாங்க, நம்முடைய பேச்சை கவனிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமப்படுவாங்க. அது அப்படின்னா மாணவிகள் ஒரே பள்ளி வகுப்பறையில் மாணவிகளையும் மாணவர்களையும் மா ஆண்களையும் பெண்களையும் ஒரே வகுப்பறையில் உட்கார வச்சு கல்வி கொடுக்க கற்றுக் கொடுக்குறோம்ல, அதுவே மிகப்பெரிய வன்முறை.
அதனால் மா ஒரு வயசு வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அது வேலைக்கு போகிற வரைக்கும், படித்து முடித்து வேலைக்கு போகிற வரைக்கும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். மாணவர்களுக்கு அரசாங்கமே கொடுக்கணும். அந்த மாணவர்களுக்கு தேவையான அத்தனை செலவுகளையும் அரசாங்கமே ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கலனா அது ஒரு வன்முறை. அதுமாதிரி வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் தொடுறது, பகிர்ந்து உண்பது, இதெல்லாம் வன்முறை. அதே நேரத்தில் நீங்கள் வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்துட்டீங்க, உங்கள் நண்பர்கள்ட்ட பேசுகிறீங்க, அங்கே வந்து நீங்கள் தொடாமல் பழகுனீங்கன்னா அவங்க உங்கள் நம்பிக்கைக்குரிய நண்பர்கள். அப்போ நீங்கள் தொடாமல் பழகுகிறீங்க, பேசுகிறீங்க அப்படின்னா அதுவே ஒரு வன்முறை, அது தீண்டாமை. பகிர்ந்து உண்ண மாட்டேங்கிறீங்க, வேலை செய்துட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்க, அப்போ உங்கள் நண்பர்களோடு இருக்கீங்க, அப்போ நீங்கள் பகிர்ந்து உண்ணாமல் நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்க, அது ஒரு வன்முறை, அது தீண்டாமை. வே இப்போ நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க, உங்கள் நண்பரை நீங்கள் வா நண்பரை வந்து ஆண்கள் வந்து தங்களுடைய நண்பர்களே வாங்க போங்கன்னு கூப்பிடணும். பெண்கள் வந்து தங்களுடைய தோழிகளை வாடி போடின்னு கூப்பிடுவாங்க. இது வந்து இயற்கை விதிமுறை. ஆனால் இப்போ நம்ம செயற்கையாக வாழ்ந்துட்டுருக்கோம், செயற்கையான வாழ்க்கை முறை வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த இயற்கை முதி விதிமுறைக்கு முரணாக வாழ்ந்து கொண்டிருக்கும். இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறைங்கிறது எப்படிப்பட்டதுன்னா செயற்கையான வாழ்க்கை, இயற்கை விதிமுறைக்கு முரணான வாழ்க்கை, ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துகிறது வாழ்க்கை. அது ஆண்களின் ஆதிக்கம் என்பது மனித வாழ்க்கையில் அது இயற்கைக்கு முரணானது. அப்போ இங்கே உறவு முறைங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை சம வயது, தங்களுக்கு சம வயதுக்கு இணையான நண்பர்களை தான் அவங்கள தான் அவங்க நண்பராக வச்சுருப்பாங்க. தங்களுக்கு வயசுக்கு இணையாக இருக்கணும், ஒரு வயசுக்கு முன்ன பின்ன இருக்கணும், அவங்கள தான் அவங்க நண்பராக ஏற்றுவாங்க ஏற்றுப்பாங்க. அவங்கள வந்து வாங்க போங்கன்னு கூப்பிட்றது தான் இயற்கை விதிமுறை. ஆனால் அது மாதிரி பெண்கள் தங்களுடைய தோழிகளை வாடி போடின்னு கூப்பிடணும், இது இயற்கை விதிமுறை. நாம் வந்து இயற்கையான இயற்கையான விதிமுறைப்படி வாழ்ந்தோன்னா இந்த இயற்கை விதிமுறையை பின்பற்றலாம். ஆனால் நம்ம வந்து செயற்கையாக வாழ்ந்துகிட்ருக்கோம், செயற்கையான விதிமுறைப்படி வாழ்ந்துகிட்ருக்கோம், இயற்கைக்கு முரணாக வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்படிங்கும்போது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை வாடா போடான்னு தான் கூப்பிடணும். வாடி பெண்கள் தங்களுடைய தோழிகளை வாடி போடின்னு பேசணும். ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை வாங்க போங்கன்னு பேசினா அங்கே நட்பு உருவாகாது. அது தொழில் நடைமுறை. வாங்க போங்கன்னு பேசுகிறது தொழில தொழில் நோக்கோடு பேசுவது போன்றதாகிவிடும். அதனால் ஆண்கள் வந்து இந்த மாதிரி உரிமையோடு கூப்பிடுகிற நண்பர் நண்பர்களை சம்பாதிக்கணும். ஆண்கள் யாரை சம்பாதிக்கணும் அப்படின்னா, வேலை செய்கிற இடத்துல எல்லாருமே வாங்க போங்கன்னு தான் பேசணும். வேலை செய்கிற இடத்த விட்டுட்டு வெளியே வர்றோம், அப்போது நமக்கு நண்பர்கள் தேவை. உரிமையோடு பழகுவதற்கு, பேசுவதற்கு, அன்பு செலுத்துவதற்கு நமக்கு நண்பர்கள் ஆண்களுக்கு தேவை. அப்படி அப்போ அந்த நண்பர்கள் ஏன் தேவை அப்படின்னா, அவங்கள நம்ம வாடா போடான்னு பேசணும். டேய் இங்கே வாடா, என்னடா சொல்கிறா, நீ வா போன்னு பேசணும், பேர் சொல்லி கூப்பிடணும். அப்போ அதுக்கு நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் தேவை, அவங்கள சம்பாதிக்கணும்.
ஏன்னா இவங்ககிட்ட வந்து தொழில் நோக்கு இல்லாமல் ஒரு அப்போ மனசு வந்து மனசில் அழுத்தம் குறையும். தொழில் செய்யும்போது எல்லாரையும் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவோம், யாரை எல்லாரையும் வயசு வித்தியாசம் இல்லாமல். அப்போ வீ தொழில் செய்கிற இடத்த விட்டு வெளியில் வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு, அங்கே நண்பர்களை பார்க்குறோம். அப்போ அவங்களையும் வாங்க போங்கன்னு கூப்பிட்டா அப்போ அந்த தொழில் செய்கிற மனநிலை தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வீட்டுக்கு வந்துட்டோமா இங்கே வந்து ஒரு நண்பர்களை நம்ம வச்சுக்கணும். நம்பிக்கையோடு பழகுற நண்பர்கள், வாடா போடான்னு பேசுகிற நண்பர்களை நாம் சம்பாதிக்கணும். ஆண்கள் சம்பாதிக்கணும். பெண்கள் வந்து தங்களுடைய தோழிகளை வாடி போடின்னு கூப்பிடுறது வந்து இயற்கை விதிமுறை. ஆனால் நம்ம இயற்கை விதிமுறைப்படி இப்போ வாழ்ந்துட்டு இல்லை. இயற்கை விதிமுறைப்படி எங்கே வாழ்வாங்கன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலக உலகம் செயலிழக்கம்ல, இந்த செயற்கையான உலகமான தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கம் பாருங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு. அதன் பிறகு வரப்போகிற வாழ்க்கை தான் இயற்கை விதிமுறைப்படி வாழ்கிற வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே தான் அங்கே அங்கே தான் நாம் வந்து இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் தங்களுடைய தோழிகளை வாடி போடின்னு கூப்பிடணும், ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை வாங்க போங்கன்னு கூப்பிடணும். ஆனால் இப்போ நம்ம இயற்கைக்கு முரணான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், செயற்கையான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போது உறவு முறையிலையும் செயற்கையான தன்மை அணுகுமுறை தேவை. அப்படின்னா பெண்கள் தங்களுடைய தோழிகளை தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும், வாடி போடின்னு கூப்பிடக்கூடாது. அது மாதிரி ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில், அதாவது நண்பர்கள்ங்கிறது வந்து தொழில் செய்கிற இடத்துல யாருக்குமே நண்பர்களாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. நட்புங்கிறதுக்கு அங்கே இடம் கிடையாது. தொழில் செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்த பிறகு தான் நீ அங்கே பழகுறவங்க, வீட்டில், வீட்டுக்கு பக்கத்தில் பழகுற அந்த மாதிரியான இடங்களில் தான் உங்களுக்கு நண்பர்கள் கிடைப்பாங்க. தொழில் செய்கிற இடத்துல நாங்கள் ஒரே இடத்துல வேலை பார்க்குறோம் என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லக்கூடாது. இல்லை அந்த நண்பர் வந்து தொழில் செய்கிற இடத்துக்குள்ளே போகும்போது நண்பராக இருக்க மாட்டார், வெளியில் வந்தால் நண்பராக இருப்பார், அப்படி கூட வச்சுக்கலாம். அப்போது தொழில் செய்கிற இடத்துக்குள்ளே போகும்போது அதே அந்த நண்பரிடம் வந்து வாங்க போங்கன்னு பேசணும். ஆண்கள் வந்து இப்போ ஒரு நண்பர் இருக்கிறாரு, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் வேலை பார்க்குறாங்க. வேலை செய்கிற இடத்துக்குள்ளே போயியாச்சா அப்போ ஆண்கள் வந்து தன்னுடைய நண்பர்களை என்னவா கூப்பிடணும்? வாங்க போங்கன்னு கூப்பிடணும். வாங்க போங்கன்னு கூப்பிடணும். நண்பர்லாம் தொடக்கூடாது, பகிர்ந்து விடக்கூடாது. அந்த தொழில் செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்தாச்சா, வெளியே வந்த பிறகு இப்போ உங்கள்கிட்ட தொழில் நோக்கம் இல்லை, தொழில் செய்கிற மனப்பான்மையில் இப்போ பேசலை, இப்போ வெளியே வந்தோடனே வாடா போடான்னு பேச ஆரம்பிச்சிடணும். சொல்கிறா அப்புறம் ஆ என்னடா சாப்பிட்டியா, என்னடா அப்புறம் அடுத்து என்ன பண்ண போகிற, எங்கே போகிற, என்ன பண்ண போகிற சாயந்தரம், சரி ஓகே அப்படியா, சரி படம் பார்க்க போகலாமா, அந்த மாதிரி வாடா போடான்னு பேச ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்க பழகிக்கணும், இடத்துக்கு தகுந்த மாதிரி பேச பழகிக்கணும். சும்மா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசக்கூடாது.
இது வந்து ஒரு அடிப்படை அறிவு. அது மாதிரி பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வேலை செய்கிற இடத்துல வாங்க போங்கன்னு தான் எல்லாரையும் பேசி ஆகணும், வேறு வழியே இல்லை. வேலை செய்கிற இடத்துக்கு வெளியில் வந்தாலும் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வாங்க போங்கன்னு தான் பேசணும். வாடி போடின்னு பேசுவதற்கு பெண்கள் தங்கள் தோழிகளை அனுமதிக்கக்கூடாது. அது மாதிரி ஆண்களும் வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்தாச்சா நம்பிக்கையோடு பழகுகிற ஆண் நண்பர்கள் யாரும், என்னங்க நீங்கள் அது வெளியே வந்த அப்புறம் வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்த அப்புறம் வாங்க போங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இல்லை டேய் என்னடா நீ வேலை செய்கிற இடத்த விட்டு தப்பு, வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்த பிறகும் வாங்க போங்கன்னு பேசிகிட்டு இருக்க, வாடா போடான்னு பேசுகிற, நீ வான்னு பேசுகிற, அப்படி சொல்லணும். அந்த மாதிரி பேசிக்கணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமாக இதை இதை வந்து ஒரு நடைமுறை சார்ந்த ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை. இது ஒரு விதிமுறை. இதெல்லாம் விதிமுறை. நம்ம நடைமுறை உலகில் நாம் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏன்னா வாடா போடான்னு பேசும்போது, உரிமையோடு பேசும்போது நம்முடைய இன்னும் நிறைய இப்போ வந்து வேலை செய்கிற இடத்துல ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை வாங்க போங்கன்னு பேசுகிறாங்க. வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்தாச்சா அதே நண்பர்களை வந்து வேலை செய்கிற இடத்துல நண்பர்கள் நட்பு என்பதற்கு இடம் இல்லை. வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்தாச்சுன்னா அப்புறம் சொல்கிறா, அப்புறம் என்ன பண்ண போகிற, அது மாதிரி வாடா போடா, நீ வா, என்ன என்ன பேர் சொல்லி கூப்பிடலாம். அப்போது பேர் சொல்லி கூப்பிடும்போது நம்ம பேசுகிற விஷயங்கள் வேறு வேறு விஷயங்கள் வரும். வாங்க போங்கன்னு சொல்லும்போது நாம் பேசுகிற விஷயங்கள் நமக்குள்ளேருந்து வருகிற, நமது மூளையிலிருந்து வருகிற அந்த பேச்சுக்கிறது, வார்த்தை என்பது, உணர்வுகள் என்பது வேறு வேறாக இருக்கும். ஆனால் வாடா போடாங்கன்னு உரிமை எடுத்து பேசும்போது நம்ம பேசுகிற விஷயங்கள் வந்து இன்னும் வேறு விஷயமாக வேறு விதமாக இருக்கும், நல்லாயிருக்கும், அது வேறு விதமாக இருக்கும். அதுக்காக வாங்க போங்கன்னு பேசுனா வாங்க போங்கன்னு பேசுனா ஒரு இடைவெளி உரிமை எடுத்துக்கொள்ளாத ஒரு பழக்கம் வரும். வாடா போடான்னு பேசும்போது இன்னும் உரிமை எடுத்து பேசுகிற இன்னொரு அது வந்து மனதில் உள்ள அழுத்தத்தை குறைக்கும், அது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு உறவுமுறை நமக்கு தேவைங்கிறத அது உணர்த்தும். அதனால் இப்போ நிறைய ஆண்கள்லாம் எப்படின்னா லட்சியம் லட்சியம் எந்நேரமும் தொழில் அப்படின்னு போகும்போது தொழில் செய்கிற மன வீட்டுக்கு வந்தாலும் தொழில், அவங்க ப்ரொஃபஷ்னல் வேலைகளை வந்து வீட்லேயும் செய்வாங்க. அப்போ எப்போதும் ஒரு தொழில் செய்கிற மனநிலையில் இருப்பாங்க. அதனால் வந்து பெரும்பாலான ஆண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்போதுமே எல்லா நண் தங்களுடைய நண்பர்கள் எல்லாரையுமே வந்து வாங்க போங்கன்னு தான் பேசுவாங்க. ஏன்னா எப்போதுமே தொழில் செய்கிற மனநிலையோடு இருக்கிறாங்க. அதுதான் இப்போ சரியாக கூட இருக்குது. அப்போது நீங்கள் வீட்டில் வேலை செய்கிற இடத்துல வாங்க போங்கன்னு பேசணும், வேலை வெளியில் வந்தால் வாடா போடான்னு பேசணும் அப்படிங்கிறது இந்த உலகுக்கான ஒரு உண்மையாக இருந்தாலும், ஆனால் இந்த உலகில் வந்து நம்ம வேலை செய்கிற இடத்துல மட்டும் வேலை செய்கிறது இல்லை. வெளியில் வந்தாலும் வீட்டுக்கு வந்தாலும் வேலை செய்கிறோம், நைட்டு பத்து பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை செய்கிறோம். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு அந்த காலையில் எழுந்திரிச்சாலும் வேலை வேலை தான், தொழில் தான் செய்கிறோம்.
தொழிலில் நம்முடைய ஆஃபீஸ் ஒர்க்கு அதை நான் சொல்கிறேன், அது தான் செய்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம தொழில் செய்கிற மனநிலையிலே எப்போதுமே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம எப்போதுமே ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே எப்போதுமே ஆண்கள் வந்து வாங்க போங்கன்னே பேசுவாங்க. ஒரு வயசுக்கு மேலே போயாச்சுனாக்கா, ஒரு வேலை, குடும்ப ஒரு குடும்பஸ்தராக ஆன பிறகு அவங்க எல்லா ஆண்களையுமே நம்ம தங்களுடைய சம வயதுக்கு இணையானவர்கள், அப்புறம் வயதுக்கு அதிகமானவர்கள் எல்லாத்தையுமே வந்து வாங்க போங்கன்னு தான் பேசுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம எப்போதுமே தொழில் செய்கிற மனநிலையிலே இருக்கோம். இருபது ஒரு பதினெட்டு மணி நேரம் தொழில் செய்கிற மனநிலையே கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த தொழில் செய்கிற மனநிலை வீட்டுக்கு வந்த பிறகும் தொடருது. வீட்டுக்கு வந்தோடனே நம்ம வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்துட்டோமா, அந்த வேலையை விட்டுறணும். அதுக்கப்புறம் தொழில் தொடர்பான எந்த வேலையுமே செய்யக்கூடாது. விளையாடணும், ஆடணும், பாடணும், நண்பர்களோட நீச்சல் குளத்துக்கு போகணும், வேட்டையாடணும், சும்மா நடந்து பேசணும். அப்படி ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா, வேலை செய்கிற இடத்த விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா அப்போ நீ வாடா போடான்னு பேச ஆரம்பிச்சிடலாம் இந்த உலகத்தில். ஆனால் நம்ம அப்படி ஒரு வாழ்க்கை வாழலை. வேலை ஆஃபீஸ்லேயும் ஆஃபீஸ் ஒர்க்கு தான், வீட்டுக்கு வந்தாலும் வீட்டில் வந்து ஆஃபீஸ் ஒர்க்கை தான் பார்க்குறோம். நம்மளுடைய ஒருத்தருக்கு ஒரு லட்சியம் இருக்குது, அவர் முழு நேர உழைப்பாளியாக இருக்கிறார், முழு நேர தொழிலாளியாக இருக்கிறார், முழு நேரமும் அவருடைய தொழிலை தான் அவர் செஞ்சிட்ருக்கிறார். இப்படி தான் நிறைய பேரோட வாழ்க்கை மாறிப்போச்சு. அதனால தான் வேலை செய்கிற இடத்துலையும் ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை, அதாவது நண்பர்கள் இல்லை, வேலை செய்கிற இடத்துலையும் தங்களுடைய சக பணியாளர்களை வாங்க போங்கன்னு தான் பேசுவாங்க. வெளியில் வந்தாலும் வாங்க போங்கன்னு பழகுறோம் பழகுவாங்க. அது காரணம், நாம் எப்போதும் தொழில் செய்கிற மனநிலையிலே இருக்கிறோம். எப்போதும் பணத்தை எப்படி சம்பாதிப்பது என்கிற க யோசனையிலேயே நாம் இருந்துகிட்ருக்குறோம். அது வந்து தப்பு தான். ஆனால் அதை வந்து அதுதானே இந்த உலக நடைமுறையாக இருக்குது, அதை நம்ம மாற்ற முடியாதுல்ல. அப்போ வந்து அதற்கு தகுந்தாற்போல் நாம் இணங்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் வந்து இப்படி இருந்தால் இது தப்பு, நான் வேறு மாதிரி இருந்திருக்கணும். வேலையை விட்டு வெளியில் வந்துட்டோன்னாக்கா, அதாவது காலைல ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் தான், ஆறு மணி நேரம் தான் வேலையே இருக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றோம், ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கணும். அப்புறம் வந்து ஒரு மணி நேரம் எல்லாருமே விளையாட்டு மைதானத்துக்கு வந்து விளையாடணும். அப்புறம் வந்து ஆடல் பாடல், அதற்கப்புறம் ஒரு ஒன்றரை மணி நேரம் விளையாட்டுக்கு அப்புறம் ஒன்றரை மணி நேரம் கண்டிப்பாக எல்லாருமே வந்துடணும் கலை பூங்காக்களுக்கு. கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்காக கலை பூங்காக்களுக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் காதல் பூங்கா, காதலிப்பவர்கள் கல்யாணம் செய்து கொண்டு எல்லாருமே வந்து காதல் பூங்காவுக்கு வந்துடணும். அங்கு அவர்களுக்கு ஒவ்வொரு தெருவுலையும் இதெல்லாம் இருக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு தெருவுலையும், ஒவ்வொரு ஊரில் உள்ள ஒவ்வொரு தெருவுலையும் இப்படி ஒரு ஏற்பாடு இருக்கணும். விளையாட்டு மைதானம் இருக்கணும், கலை பூங்கா இருக்கணும், காதல் பூங்கா இருக்கணும். அப்போது இது மனித வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு வழிமுறை. இயந்திர அறிவியல் உலகமாக இருந்தால் கூட மனித வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த மாதிரியான ஏற்பாடுகள் தேவைப்படுது. அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலை, அப்படி ஒரு ஏற்பாடு இங்கே இல்லை, அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலை. அதனால் நாம் எப்போதும் பணம் சம்பாதிப்பதை பற்றியே யோசிக்கிறோம், எப்போதும் தொழிலை பற்றியே சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். வீட்டில் வந்தாலும் தொழில், வெளியில் போனாலும் தொழில், தொழில் தொழில் தொழில். தூங்கின பிறகு தூங்கும்போது தூங்கு தொழில் கவலையோடு தூங்குகிறோம். தூங்கி முழிச்சா உடனே தொழில் தான், கா அதிகாலையில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறோம். அதனால தான் ஆண்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து எல்லா இடத்துலையும் தங்களுடைய நண்பர்களை வந்து வாங்க போங்கன்னு தான் பேசுகிறாங்க. பெரும்பாலும் வாடா போடான்னு பேசுகிறவங்க குறைவாக தான் இருக்கிறாங்க. அது மாதிரி பெண்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல கூட வாடி போடின்னு பேசுகிற வழக்கம் வந்து பெண்கள்கிட்ட இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வந்து வாங்க போங்கன்னு பேசுகிறாங்க, வாடி போடின்னு பேசிக்கிறாங்க. வெளியில் வந்தாலும் வாடி போடி தான். இந்த மாதிரி பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வந்து பெண்கள் வந்து இந்த உலகத்தில் எப்படி இருக்குன்னா, வேலை செய்கிற இடத்துலையும் வாங்க போங்கன்னு பேசணும், வெளியில் வந்தாலும் வாங்க போங்கன்னு தான் பேசி ஆக வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். இது தெரில. அப்போ பெண்களும் என்ன பண்ணணுன்னாக்கா, ஆண்களும் பெண்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண்களும் வந்து வேலை செய்கிற இடத்துலையும் வாங்க போங்கன்னு தான் பேசணும். வேலை செய்கிற இடத்துல நட்பு எதையுமே தேடக்கூடாது. என் தோழி அப்படின்லாம் எந்த தேடலும் பெண்களுக்கு இருக்கக்கூடாது. அது மாதிரி வெளியில் வந்த பிறகும் நம்ம தொழில் செய்கிற மனநிலை பெண்களுக்கும் அதான் பொருந்துக்குது. எந்நேரமும் அவங்க தொழில் தொழில் தான் பெண்களுக்கும், ஆண்களுக்கு மட்டும் கிடையாது. பெண்களுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும். அவங்க ஒரு மருத்துவராக இருக்கலாம், பொறியாளராக இருக்கலாம், ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யலாம். அவங்களுக்கும் பணம் சம்பாதிப்பது தான் நோக்கமாக இருக்கும் முழு நேரமும். அப்படி இருக்கும்போது அவங்க வீ அவங்களும் என்ன பண்ணணும், வேலை செய்கிற இடத்துலையும் இந்த வாங்க போங்கன்னு தான் பேசணும், வெளியில் வந்தாலும் வாங்க போங்கன்னு தான் பேசணும். ஏன்னா முழு நேர தொழிலாளியாக ஆண்களும் பெண்களும் மாறிவிட்டார்கள். அப்போ தொழில் செய்கிற இடத்துல எல்லோரும் வாங்க போங்கன்னு தான் பேசணும். அப்போ தான் அந்த உறவு முறையில் வந்து பாதுகாப்பு ஏற்படும். அப்படி இருக்கும்போது நம்ம முழு நேர தொழிலாளியாக இப்போ எல்லாமே மாறிட்டாங்க. அதுதான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக நடைமுறையாக இருக்கிறது. முழு நேரமும் நீ உன்னுடைய தொழிலை பற்றியே சிந்திக்கணும், பணத்தை சம்பாதி பற்றியே யோசிக்கணும், புகழை பெறுவது, தொழில் மூலமாக புகழை எப்படி பெறுவது என்பது பற்றி யோசிப்பது தான் சரியான ஒரு நடைமுறையாக தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதுதான் இங்கே நடக்குது. அதனால் வந்து வேலை செய்கிற இடத்துலையும் வாங்க போங்கன்னு தான், வேலை செய்கிற இடத்துல ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வாங்க போங்கன்னு தான் பேசணும். வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்த பிறகு நம்ம தொழில் செய்கிற மனநிலையை விட்டுட்டோம், அதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக விளையாடணும், ஆடணும், பாடணும், அப்படி ஒரு வாழ்க்கை முறை இங்கே இல்லை. அப்படி இருந்திருந்ததா நம்ம ஆண்கள் வந்து வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்துட்டாங்கனாக்கா இப்போ நண்பர்களை வந்து வாடா போடான்னு பேசலாம். அது மாதிரி பெண்களும் தங்களுடைய வேலை, ஆனால் பெண்கள் வந்து வேலை செய்கிற இடத்துலையும் வாங்க போங்கன்னு தான் பேசணும், வெளியில் வந்தாலும் வாங்க போங்கன்னு தான் பேசணும் இந்த இயந்திர அறிவியல் உலகில். அதனால் வந்து இப்போ எல்லாருமே ஆண் பெண் எல்லாருமே என்ன பண்ணணும், எல்லாருமே வாங்க போங்கன்னு தான் பேசணும். உரிமை எடுத்தே பேசக்கூடாது. நீங்கள் உரிமை எடுத்து நீங்கள் பேசுகிறீங்க, வாடா போடான்னு பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சோம்பல் வந்துடும்.
உங்களுக்கு வந்து சோம்பல் என்பது வந்துவிடும். அதனால் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொழிலில் ஜெயிக்கணும், உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது தொழிலில் அப்படின்னா, எப்போதும் நம்ம தொழில் செய்கிற மனநிலையே நாம் இருக்கிறோம் அப்படின்னு அப்படிங்கும்போது நம்ம எப்போதும் எல்லாரையும் யாரையும், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, வாங்க போன்னு கூப்பிட்றது தான் ரொம்ப நல்லது உங்களுக்கு. அப்படி தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நண்பர்கள் தான் போட்டியாளர்கள், தோழிகள் யாருன்னா போட்டியாளர்கள். எல்லாவற்றுக்குமான போட்டியாளர்கள் யாருன்னா நண்பர்கள், தோழிகள். வயசுக்கு இணையானவங்க தான் நம்ம நண்பர்களாக வச்சுப்போம். தோழிகளாக பெண்கள் யாரை வச்சுப்பாங்கனாக்கா வயசுக்கு இணையானவங்க, ஒரு வயசு முன்ன பின்ன இருக்கும், அவங்கள தான் நண்பர்களாக வச்சுப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த உலகத்தில் தொழில் செய்கிற இடத்துல வந்து எல்லாருமே வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். யாருமே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய சம வயசுக்கு இணையானவங்களை அவங்க வந்து வெளியில் நம்ம நண்பர்களாக இருந்தாலும் வீ தொழில் செய்கிற இடத்துக்குள்ளே போனால் நம்ம அவங்கள வந்து வாங்க போங்கன்னு தான் கூப்பிட்டாகணும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் தங்களுடைய தோழிகளை தொ வாங்க போங்கன்னு தான் கூப்பிட்டாகணும். இப்போ வந்து வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வந்தாலும் நம்ம தொழில் செய்கிற மனநிலையில் தான் வாழ்ந்துகிட்ருக்குறோம். வீட்டுக்கு வந்தாலும் தொழில் தான் பார்க்குறோம், ஆஃபீஸ் ஒர்க்கை தான் பார்க்குறோம். அந்த மாதிரி முழிச்சா ரொம்ப நேரம் நைட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். கடின உழைப்புலாம் சொல்கிறோம். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை பார்க்குறோம். என்ன வேலை பார்க்குறோம்? எல்லாம் தொழில் ஏதாவது பணத்தை சம்பாதிப்பதற்கு நம்ம செய்கிற வேலைகளை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்படி செய்யும்போது அப்போ வந்து எ எப்போதுமே வந்து ஒரு கடினமாக உழைக்கிறவங்க, ஒரு லட்சியவாதி, லட்சியத்தில் எப்படியா வெற்றி பெறணும், கடினமாக உழைக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு தொழில் செய்கிற மனநிலையிலேயே அதிக நேரம் இருக்கிறாங்க, எப்போதுமே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க எப்போதும் தன்னுடைய நண்பர்களை அல்லது பெண்களாக இருந்தால் அவங்க தங்களுடைய தோழிகளை வாங்க போங்கன்னு கூப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்போ தான் பிறருக்கு பிறருடைய இடையூறுகள் இல்லாமல் அந்த தொழிலில் அவங்க க கவனம் செலுத்த முடியும், லட்சியத்தில் வந்து கவனம் செலுத்த முடியும். அதனால் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து இப்போ நம்ம முழு நேரமும் வந்து ஏதாவது நம்மளுடைய ஏதாவது ஆக்கப்பூர்வமாக ஒரு லட்சியத்திற்காக உழைக்கணும். ஒவ்வொரு நாளும் நாம் இந்த மாதிரி டிவியெல்லாம் பார்த்து வேஸ்ட்டாக நேரத்தை போக்கிட்டுருக்குறோம் அப்படிங்கிற கவலை வந்து அந்த மாதிரி டிவி பார்க்குறவங்களுக்கு இருக்கும். ஒரு கவலையோடையும் ஒரு குற்ற உணர்ச்சியோடு தான் அந்த மாதிரி நேரத்தை போக்குறோம். அதனால் வந்து எல்லாருக்குமே என்னென்னா நம்ம தொழிலில் வந்து பிஸியாக இருக்கணும், கடினமாக உழைக்கணும், தினம் தினம் கடினமாக உழைக்கணும். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து சிறப்பாக வாழ்ந்து முடித்தோம், பயனுள்ள வகையில் நேரத்தை செலவழித்தோம் அப்படிங்கிற உணர்வை பெறணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு சிலரால் முடியாமல் போகலாம், நிறைய பேரால் முடியாமல் போகலாம், நிறைய பேரால் அது முடியும். அது அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கணும், நம்ம நம்முடைய நேரத்தை நம்ம பயனுள்ள வகையில் செலவழிக்கணும் அப்படின்னா நாம் வந்து அதாவது பணத்தை சம்பாதிக்கிறது தான் இப்போ இந்த உலகத்தில் பயனுள்ள வேலையாக இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சக நண்பர்களை தோழிகளை வாங்க போங்கன்னு ப பேச பழகிக்கணும். வாடி போடி உரிமை எடுத்து வாடா போடான்னு உரிமை எடுத்தால் அது மூளையில் வந்து கொஞ்சம் சோர்வை ஏற்படுத்தும். சோர்வுன்னா அது மூளையின் அந்த மோடு வந்து மாற்றப்படும். மூளையின் மூ அந்த மோடை வந்து வேறு இதில் வைக்கிற மாதிரி என்ட என்டர்டெயின்மெண்ட் பொழுதுபோக்குகிற மனநிலைக்கு அது போயிடும். இப்போ ஏன்னா அது வந்து தேவை தான். ஆனால் இந்த உலகத்தில் அப்படி சொல்லலையே. நீ வந்து உன்னுடைய லட்சியத்தில் வேலை பார்க்கணும், லட்சியத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னா நீ முழு நேரமும் உழைக்கணும், அர்ப்பணிப்பு உணர்வோடு உழைக்கணும், எப்போவும் உன் லட்சியத்தை பற்றியே யோசிச்சுட்ருக்கணும், எப் எப்போவும் அது சார்ந்த செயல்களே செய்யணும், அப்போ தான் நீ ஜெயிக்க முடியும் அப்படின்னு தானே இந்த உலகம் சொல்லுது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போனால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிறது தான் இங்கே முக்கியமாக இருக்குது. அப்போ நான் நம்முடைய கருத்து என்னவாக இருக்குது, நம்முடைய கருத்து என்னங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த உலகத்தோட நடைமுறை என்னவாக இருக்குது அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ நம்ம வந்து முழு நேரம் உழைப்பதில், முழு நேரமும் நம்முடைய தொழிலில் நம்முடைய லட்சியத்தில் உழைப்பதில் நமக்கு எது தடைன்னா இந்த உறவு முறை ஒரு தடையாக இருக்கும். அன்பு, பாசம், நட்பு, வாடா போடா நம்ம உரிமை எடுத்து நம்ம நண்பர்கள்ட்ட பழகும்போது அது நம்மளை வேற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் நம்மளுடைய நேரம் வேறு மாதிரி செலவழியும் செலவழியும். அப்போ வந்து நம்மளால் வந்து நம்முடைய இலக்கை அடைய முடியாத ஒரு நிலைக்கு நம்ம போவோம். அதனால் வந்து நம்முடைய லட்சியத்தில் நாம் வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம நம்ம இங்கே ஒரு சில தியாகங்களை செஞ்சு தான் ஆக வேண்டியிருக்கு. நமது மகிழ்ச்சியான வாழ்க்கையை தியாகம் செஞ்சு தான் ஆகணும். மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது ஆடுறது, பாடுறது, விளையாடுறது, காதல், குடும்பம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதிலெல்லாம் தியாகம் செய்யாமல் வந்து நம்மளோட லட்சியத்தில் நாம் வெற்றி பெறுவது வந்து ரொம்ப கடினமான விஷயம். அதனால் வந்து நம்ம உறவு முறையில் வந்து அதிகமாக உரிமை எடுத்து பழகாமல் எல்லாரையும் நமக்கு நம்முடைய போட்டியாளர்களான நமது நண்பர்கள், அப்போ பெரியவங்கள நம்ம எப்போவுமே வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவோம். நம்முடைய போட்டியாளர்கள், தோழிகள், அவங்க தான் வந்து நண்பர்கள், தோழிகள். அப்போ அவங்கள வாங்க போங்கன்னு கூப்பிடணும். நமது வயசுக்கு கீழே உள்ளவங்கள நம்ம வா போ வாடா போடான்னு கூப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை. அப்படின்னா நம்ம வந்து எப்போதுமே நம்ம வந்து தொழில் செய்கிற மனநிலையே நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். முழு நேரமும் வாழ்ந்தால் தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம எப்போதுமே எல்லாரையும் வந்து வாங்க போங்கன்னு பேசுகிறது தான் சரியாக இருக்கும். நம்முடைய நண்பர்களை, அப்புறம் பெரியவங்களை எப்போதும் வாங்க போங்கன்னு தான் பேசுவோம். நண்பர்களை நமக்கு வயதுக்கு இணையானவர்கள், ஏன்னா அவங்க தான் நமக்கு போட்டியாளர்கள். தொழில் செய்கிற மனநிலையை நம்ம எப்போவும் வாழ்கிறனால அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே வந்து தொழில் செய்கிற மனநிலையோடு வாழணும் அப்படின்னு தான் இங்கே வந்து ஒரு கருத்து நடைமுறையாக பின்பற்றப்படுகிறது. அப்படிங்கும்போது நம்ம எல்லாரையும் வாங்க போங்கன்னு தான் பேசணும். நமது வயதுக்கு இணையானவர்கள், நண்பர்கள்னு சொல்லிட்டு உரிமை எடுத்து வாடா போடான்னு பேசுகிறது, அல்லது வாடி போடின்னு பேசுகிறது தோழிகளிடம், தோழிகள் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை எடுத்து அது வந்து மூளையில் சோர்வு ஏற்படுத்தும். நம்ம வந்து தொழில் செய்கிற அந்த மனநிலையை வந்து அந்த நேரத்துக்கு அது தகர்த்துரும், இல்லாமல் போய் வேறு மாதிரி கொண்டு போகும். அதனால் வந்து தொழில் தொழில் செய்வதற்காக நாம் தினமும் செலவழிக்க வேண்டிய நேரம் வந்து குறைஞ்சிடும். அப்படிங்கும்போது தொழில் செய்கிற மனநிலையே நம்ம பெரும்பாலான நேரத்தை செலவழிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறனால நம்ம நண்பர்களை தொட்டு பேசுகிறத கூட நம்ம தவிர்க்கலாம்.
தொட்டு பேசுவதை கூட தவிர்க்கலாம். ஏன்னா தொழில் செய்கிற இடத்துல வந்து ஒருத்தர் ஒருத்தர் தொட்டு பேசக்கூடாது. அப்போ பகிர்ந்து உண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ என்னடா இது கொடுமை அப்படின்ற மாதிரி தான் இருக்குல்ல. ஒரு இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை என்பது பகிர்ந்து, அப்போ பகிர்ந்தும் உண்ணக்கூடாதா? ஏன்னா ஒரு எல்லாம் எப்போதும் நம்ம தொழில் செய்கிற மனநிலையிலே இருக்கிறோம். அப்போ பகிர்ந்தும் உண்ணக்கூடாதா அப்படின்னா அப்படி தான் போல் அப்படின்ற மாதிரி இருக்குது. தொடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது. அப்போ வந்து காதல் கூடாதா? வீட்லேயும் நம்ம தொழில் செய்கிற மனநிலையிலே தான் இருக்கிறோம். அப்போ காதலிப்பதும் கூடாதா? தாம்பத்தியமும் கூடாதா? அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ இதுக்கு இடையில இந்த இயந்திர அறிவியல் உலகையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய அந்த காதல், நட்பு அதோட அவசியத்தை அதையும் நம்ம ஓரளவுக்கு விட்டு கொடுக்காம விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ தொழிலுக்காக நம்ம வந்து காதலையும் தியாகம் செய்யாமல், நட்பையும் தியாகம் செய்யாமல், நண்பர்களையும் தியாகம் செய்யாமல், குடும்ப வாழ்க்கையும் தியாகம் செய்யாமல், அப்புறம் காமம், தாம்பத்திய உறவு அதையும் நம்ம தியாகம் செய்யாமல் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கணும். அப்படிங்கிறது தான் ஒரு சரியான புரிதலாக இருக்குது. அப்போ பகிர்ந்து உண்ண வேண்டிய அவசியம். நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்தால் கண்டிப்பாக பகிர்ந்து உண்ணணும். இதில் இந்த உலகம் என்ன சொல்லுதுன்னா, நீ முழு நேரமும் தொழிலை பற்றி யோசி அப்படின்னு சொல்லுது. தொழிலை பற்றியே செயல்படு, அப்போ தான் உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. இப்போ வெற்றி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு காதல், நட்பு அதுவும் முக்கியம்தான். அன்பு, அப்புறம் வந்து தாம்பத்தியம், இது எல்லாமே தான் முக்கியம். அதனால் வந்து பகிர்ந்து உண்ப, அதற்கு தேவை வந்து பகிர்ந்து உண்பது. நட்பு இதற்கெல்லாம் அடிப்படையானது, உறவுமுறைக்கு அடிப்படையானது வந்து பகிர்ந்து உண்பது. அப்புறம் காதல், இதுக்கெல்லாம் அடிப்படையானது பகிர்ந்து உண்பது. அதனால் வந்து வெறும் தொழில் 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 என்று மட்டுமே இருந்து விடாமல், இருந்து ஏமாறாமல், இந்த உலகம் உன்னை தொழில் தொழில் என்று மட்டுமே நீ சிந்தி செயல்படு என்று சொன்னாலும் நிர்பந்தித்தாலும், இதற்கு இடையில் நீ உனக்கு தேவையான நட்பு, மகிழ்ச்சி, சந்த மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, நட்பு, காதல், குடும்பம் எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள். இதற்கிடையில் இடைவேளை கிடைக்கும்போது, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நட்புக்கான தேவையை பூர்த்தி செய்து கொள், காதலுக்கான தேவையை பூர்த்தி செய்து காதல் தேவையை பூர்த்தி செய்து கொள். அதாவது சாப்பிட்டுக்கோ அப்படி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிட்டுக்கோன்னு சொல்கிற மாதிரி இது. இதெல்லாம் சாப்பாடு உண்மையிலே. காதல், நட்பு இதெல்லாம் சாப்பாடு மாதிரி. அதனால் அதற்கான தேவையை நீ பூர்த்தி பண்ணிக்கோ. உரிமையோடு பழகுவதற்கான தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கோ. உரிமையோடு பழகுவதற்கான உரைமுறைகளையும் நீ தேடிக்கோ. இதுக்கிடையில் முழுக்க முழுக்க தொழில்னு சொல்லிட்டு எல்லாரையும் யாரையும் தொடக்கூடாது, வாங்க போங்கன்னு தான் பேசணும், பகிர்ந்து உண்ணக்கூடாது. அதனால் வேலை செய்கிற இடத்துல இதை கட்டாயம் பின்பற்றணும். வேலை செய்கிற இடத்துல கட்டாயம் பின்பற்றணும். வாங்க போங்கன்னு தான் பேசணும், வாடா போடான்னு உரிமையாக பேசக்கூடாது. ஆனால் அதை விட்டு வெளியில் வந்துட்டோம்னாக்கா நாம் நம்முடைய அந்த தனிப்பட்ட வாழ்க்கையும் ஒரு அந்த நட்பு, உரிமையோடு பழகுவது, காதல், இது அதற்கான தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். வேலை செய்கிற இடத்துலையும் நம்ம போயிட்டு அங்கேயே போய் பகிர்ந்து உண்டோன்னு வச்சுக்கோங்க, சோம்பேறி ஆகிடுவோம். அதனால் வேலை செய்கிற இடத்துல நம்ம கரெக்டாக இருந்துக்கணும். அதை விட்டு வெளியில் வந்தாலும் நம்ம தொழில் செய்கிற மனப்பான்மையிலேயே வாழ வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ தான் வெற்றி பெற முடியும். அப்படின்னா கூட நாம் வந்து கிடைக்கிற நேரத்தில் வந்து காதல், நட்பு, ஏன்னா இதெல்லாம் வந்து தானாக நாமளே அமைச்சிக்க முடியும், தானாக வரக்கூடியது. அதுவாக வரும்போது நம்ம பயன்படுத்திக்கணும். காதல், நண்பர், நம்ம ஒரு நண்பரை பார்க்குறோம், நம்ம விருப்பத்துக்கு அவர் வரமாட்டார். அவர் வரும்போது தான் நம்ம அவர்கிட்ட பேச முடியும். அதனால் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் உரிமையோடு பழக பார்க்கணும். வாடா போடான்னு பேச பழக பழகலாம், தப்பு இல்லை. அப்போ வந்து நல்லாயிருக்கும், ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். எப்போதும் தொழில் தொழிலுங்கிற அந்த மன அழுத்தத்துலேருந்து கொஞ்சம் விடுபடலாம். அப்புறம் காதல், காதலிப்பதற்கான மன வாய்ப்பும் கூட அது நம்மளாக தீர்மானிக்கிறது இல்லை. அந்த ஒரு காதலன் காதலி ரெண்டு பேருக்கும் அந்த மனநிலை அந்த நேரத்தில் வந்து காதலிப்பதற்கான அந்த மனநிலை என்பது இருக்கணும். அப்போ தான் வந்து அது கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக்கணும். அது மாதிரி அப்புறம் பகிர்ந்து உண்ணணும், எல்லாமே பண்ணிக்க வேண்டியது தான், எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியது தான். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இப்படி தான் இருக்கும். இதுக்கிடையில் உன்னுடைய எல்லா தேவைகளையும் உன்னுடைய உரிமைகளையும் நீ பூர்த்தி செஞ்சுக்கணும், மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்துக்கணும். அப்போ தொழிலுங்கிறது கஷ்டமான விஷயந்தான், அதையும் நீ பார்த்துக்கணும். அதுக்காக மகிழ்ச்சியாக வாழ்வது தான் முக்கியம்னு சொல்லிட்டு தொழிலை விட்டுறாத, தொழில் தான் முக்கியம்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை விட்டுறாத, நட்பை விட்டு விடாதே, காதலை விட்டு விடாதே, அதெல்லாம் உன்னுடைய அடிப்படை உரிமைகள், அதையும் விட்டு விடாதே என்பதுதான் வந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக இருக்கிறது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில்.